உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை பார்த்தோன்னா லண்டனில் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் குரூப் படிக்க போயிட்டார். அரசியலில் பெரிய ஆளாக எப்படி, தொண்ணூறு நாட்களில் பணக்காரனாவது எப்படி, முப்பது நாட்களில் ஹிந்தி கற்றுக்கொள்வது எப்படின்ற மாதிரி இவர் மூணு மாதம் ஏதோ பொலிட்டிக்கல் கோர்ஸ் படிக்க லண்டனுக்கு போயிட்டாராம். ஸோ அதனால் வந்து யார் பாஜகவோட தலைவர்னு அந்த ஒரு போட்டி வந்துச்சு. ஸோ அதனால் வந்து அந்த தலைவர் பதவி இப்போதைக்கு தள்ளி வச்சுட்டு அண்ணாமலை வர வரைக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளராக நம்ம எச் ராஜாவும் அதுக்கு கீழே ஒரு ஏழுக்கு பேரை வந்து நியமிச்சிருக்காங்க. முருகானந்தம், அதுக்கப்புறம் கே சீனிவாசன் முதல்ல நின்று தோற்று போனார் எம்பி அவர், நம்ம எஸ்ஆர் சேகர், இவங்க தலைவர் ஏழு பேர் வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் குழுன்னு அவங்க தான் வந்து செயல்படுவாங்களாம். அண்ணாமலை வர வரை இந்த குழு வந்து எப்படி வந்து செயல்பட போயிட்டு இருக்குதுன்றது நமக்கு தெரியல. இதில் வந்து என்ன தெரியல, அண்ணாமலையோட இம்பார்ட்டன்ஸை கம்மி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஸோ அதுதான் நடக்குது. தம் தமிழ்நாடு அரசியல் இன்னும் என்னென்ன காரணம் எப்படி வரப்போகுதுன்னு நம்ம கூடிய பொறுமையாக இருந்து தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து பத்திர முத்து பிரகாஷ். பாய் பாய்.